அனைவருக்கும் வணக்கம். Athma Siddhar Lakshmi Amma பல தொண்டுகளை தொடர்ந்து செய்து வருகிறார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் இல்லையா? சித்தரம்மா இப்போ ராமேஸ்வரத்தில் அவருடைய ஆசிரமத்தில் இருக்காங்க. ஏற்கனவே அவங்க அறிவித்தபடி தொடர்ந்து யோகா வகுப்புகள், தியான வகுப்புகள் நான் கற்றுக் கொடுக்குறேன், யாரெல்லாம் வந்து சேரணுமோ நீங்கள்லாம் வந்து சேர்ந்து பயன்பெறுங்க அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து நிறைய பொதுமக்கள் வந்து அதில் ஆர்வம் காட்டின நிலையில் தொடர்ந்து தியான பயிற்சி வகுப்புகள் வந்து நடந்துட்டுருக்கு. அதுவும் கடற்கரை மணலில் வில்லுண்டி தீர்த்தத்தில் அந்த இயற்கை சூழலில் இந்த தியான வகுப்பு வந்து நடக்குது. Athma Siddhar Lakshmi Amma ரொம்ப அருமையா அனைத்து பொதுமக்களையும் அமர வைத்து தியான பயிற்சிகளை சொல்லிக் கொடுக்கும் அற்புத காட்சிகளை தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும் வாழ்க்கையில. அந்த பிரச்சனையை கடந்து வந்தாதான் நமக்கு ஒரு பிரகாசமான வாழ்க்கை அமையும். நம் உடல் ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது மன ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம். இது போன்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சித்தரம்மா சொல்லும் வழியில் இந்த மாதிரியான தியான பயிற்சிகளை நாம் மேற்கொள்ளும் பொழுது நம் உடலும் சுத்தமாகும், நம் மனதும் சுத்தமாகும், ஆரோக்கியம் என்பது அதிகரிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கு உடல்ல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தொடர்ந்து நம்ம தியானம் செய்வதன் மூலமாக நீக்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் பெரியோர்களின் கருத்து அப்படின்னு சொல்லலாம். அதன் வழியில் பின்பற்றி நம்ம Athma Siddhar Lakshmi Amma தொடர்ந்து பல தியான பயிற்சி வகுப்புகளை சிறு பிள்ளைகளிலிருந்து வயதான முதியவர் வரை அவரவர்க்கு ஏற்றாற்போல் சொல்லித்தரும் அற்புத காட்சிகளை நாம பார்த்துட்ருக்கோம். ஒரு மனுஷன் நல்ல வழியில நேர்மையா நல்ல புத்தி கூர்மையோட செயல்படணும் அப்படின்றதுக்கு இந்த தியான வகுப்பு வந்து கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சிந்திக்கும் திறன் வந்து அதிகரிக்கும். நமக்கு இருக்கக்கூடிய இந்த டென்ஷனான லைஃப்பில் இந்த டென்ஷனெல்லாம் குறைச்சிட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, மன நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு இது போன்ற தியான வகுப்புகள் வந்து நமக்கு உறுதுணையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தியான வகுப்புகளை சேரணும் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி சித்தரம்மாவை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய மன நிம்மதி அதிகரிப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாய் அமையட்டும். நன்றி.